வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4 குறித்தான ரிசல்ட் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் குறித்தான ஒரு முழுமையான டீட்டெயிலாக தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்டில் இப்போ தான் ஜூன் மந்த்து தான் வந்து இந்த எக்ஸாம் ஆனது முடிஞ்சிச்சு. ஸோ இது புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி எக்ஸாம் வரும் அப்படின்றீங்களே அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு ரீசனே எலெக்ஷன் வருது. ஸோ எலெக்ஷனுக்கு அதாவது நம்ம முதல்வர் வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 70,000த்துக்கு மேலே 75,000 சம்திங் வேக்கன்சி வந்து போடுறேங்க, ஃபில்அப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எலெக்ஷன் நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸாமை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக அதாவது 100% வந்து நெக்ஸ்ட் மந்த்து அதிகபட்சமாக ஜனவரி மேபி கணக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம்லாம் 100% எக்ஸாம் வந்து ஒதுனிடுவாங்க. அதாவது டிசம்பருக்கு முன்னாடி கூட நோட்டிஃபிகேஷன் ஆனதாக விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கே தெரியும், நோட்டிஃபிகேஷன் விட்டு ஒரு 3 மாதம் மினிமம் வந்து அந்த டைம் கொடுப்பாங்க படிக்கிறதுக்கான டைம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அந்த எக்ஸாம் ஆனதே வந்து நம்மளுக்கு விட்றாங்க. ஸோ இப்போ மட்டும் எப்படி விடுவாங்க அப்படின்னு உங்களுக்கு அந்த கண்டிப்பாக அந்த டவுட் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த டவுட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரது தப்பே கிடையாது. பட் இருந்தாலும் இப்போ என்ன சுச்சுவேஷன் அதுபடி தான் நடக்கும். ஸோ ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரதுனால அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனசில் வச்சு தான் அந்த எக்ஸாமே வந்து நம்மளுக்கு விட்றாங்க. ஆல்ரெடி அந்த 70,000 வேக்கன்சி ஃபில்லப் பண்ணுறதை வந்து சொல்லிட்டாங்க. இதில் வந்து குரூப் 4உம் உள்ளடக்கம் அப்படின்றதே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் குறைஞ்சது ஒரு 6,000த்துலேருந்து ஒரு 8,000 வேக்கன்சி, பல்க் வேக்கன்சி, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா பக்கம் பக்கமே எக்ஸாம் இருக்கிறதுனால இது பல்க் வேக்கன்சின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த குரூப் 4 இருக்குது அப்படின்னு படிங்க. ஏன்னா படிக்கிறதுனால வேஸ்ட்லாம் ஆயிரம் போகிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ போகிறதுனால நம்மளுக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்துடுறது கிடையாது. ஸோ உங்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். ஸோ நம்ம சேனலில் எடுத்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வேக்கன்சி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இது தெளிவாக வந்து புரிய வரும். அதே மாதிரி இந்த ரிசல்ட், இந்த குரூப் 4 ரிசல்ட் ஆனது உங்களுக்கு வந்து ஜனவரி, அதாவது இந்த ஜனவரி ரிசல்ட்டு முடிஞ்சு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு அதான் டைம் கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்கள் குரூப் 4ல் பாஸ் ஆனாலும் சரி பாஸ் ஆனாலும் சரி அப்ளிகேஷன் ஆனது நீங்கள் போகலாம், அது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. சரி, அதனால் உங்களுக்கு அதிகபட்சமாக டிசம்பர் ஜனவரி, ஏன்னா அவங்க கொடுத்துனுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் வரதுனால கொஞ்சம் வேகமான பணி தொடங்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸர், அதாவது டிஎன்பிஎஸ்சி தலைவரே கிடையாது அப்படின்றது எல்லாம் சப்ஸ்டியூட்டாக தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு 3 பேரை வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நியமிச்சே ஆகணும் அப்படின்றது ஒரு கேஸும் வந்து எழும்பியிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. இதுக்கான ஒரு பெரிய ஆஃபர் இருக்குது, இந்த டைம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு டைம் எக்ஸாம் ஆனது எப்போ வரும்னே தெரியாது, உங்களுக்கே தெரியும் 2 வருஷம் ஆகுது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து படிங்க, அவ்வளோதான் சொல்லுவோம். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். வேகன்சி சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.